அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாசிக்கப்படும் புத்தகம் தாயம். ஆசைப்படுவதை நீங்கள் பெறுவதில்லை, தகுதியானவற்றையே பெறுகிறீர்கள். உங்கள் புத்தாண்டு வாக்குறுதிகளைப் போலவே உங்கள் துயரங்கள் அனைத்தும் விரைவில் மறைந்து போகட்டும் என்பது ஒரு இத்தாலிய கூற்று. எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்க விரும்புகின்றனர். ஆனால் அவர்கள் அனைவரும் அதற்கு தகுதியானவர்கள்தானா? எல்லோரும் வெற்றி பெற விரும்புகிறார்கள். ஆனால் அவர்கள் அதை பெறுவதற்கு தகுதியானவர்கள்தானா? வாழ்வில் நீங்கள் விரும்புவது உங்களுக்கு கிடைப்பதில்லை. நீங்கள் எதை பெற தகுதி வாய்ந்தவரோ அதை மட்டுமே பெறுகிறீர்கள். உங்கள் விருப்பங்களை தகுதிகளாக எப்படி மாற்றுவது? ஆழமான விருப்பங்களுடன் சுய ஊக்குவிப்புடன் கூடிய தொடர் முயற்சி இணைந்து கொள்ளும்போது அவை தகுதி பெறுகின்றன. முயற்சியற்ற நிலை முயற்சியின் வாயிலாகவே அடையப்படுகிறது. மேதமை என்பது 1% ஊக்கம், 99% உழைப்பு என்று தாமஸ் எடிசன் கூறினார். என் நண்பர் ஒருவர் இவ்வாறு குறிப்பிட்டார். பிறரைப் போல் நான் புத்திசாலியாக இல்லை என்றால் அது குறித்து என்னால் எதுவும் செய்ய இயலாது. உணர்ச்சி ரீதியான பக்குவம் என்னிடம் இல்லை என்றால் அதை நான் ஏற்றுக்கொள்வேன். அது என் பெற்றோரின் வளர்ப்பில் ஏற்பட்ட தவறு. ஆனால் பிறரை காட்டிலும் அதிக முயற்சியை நான் மேற்கொள்ளவில்லை என்றால் ஒருபோதும் என்னால் என்னை மன்னிக்க முடியாது. ஏனெனில் அது என் தவறு. புது வருட தீர்மானங்கள் குறித்து எடுக்கப்படும் முயற்சிகள் அந்த மாத இறுதிக்குள் மறைந்து போய்விடுகின்றன. வெற்றிக்கான ரகசியங்களில் ஒன்று உடனடியான துவக்கம் அல்ல, சுய துவக்கம்தான். சுய ஊக்குவிப்பு மட்டும்தான் நிரந்தரமான ஊக்குவிப்பு. உத்வேகம் உள்ளிருந்து வர வேண்டும். செய்யப்படக்கூடாத ஒரு விஷயத்தை அதிக திறமையுடன் செய்வதைக் காட்டிலும் பயனற்ற செயல் ஏதுமில்லை என்று பீட்டர் ட்ரக்கர் கூறுகிறார். போகும் திசையறியாத சுய ஊக்குவிப்புடன் கூடிய முயற்சி ஒரு வீண் முயற்சி. ஏணியின் உச்சிக்கு சென்ற பிறகு அது தவறான சுவற்றில் சாய்த்து வைக்கப்பட்டுள்ளது என்று உணரும்போது என்ன பயன்? நேரமும் முயற்சியும் ஒருபோதும் தனிமையில் நிர்வகிக்கப்படுவது இல்லை. வாழ்விலிருந்து உங்களுக்கு என்ன வேண்டும், வாழ்வில் நீங்கள் எங்கு சென்றடைய வேண்டும் என்பதை வைத்தே அவை நிர்வகிக்கப்படுகின்றன. குறிக்கோளற்ற நடவடிக்கை என்பது மாற்றம், குறிக்கோளுடன் கூடிய நடவடிக்கை என்பது முன்னேற்றம். எப்போதேனும் ஒரு மகத்தான காரியத்தை யாராலும் செய்ய முடியும். ஆனால் தொடர்ந்து மகத்தான காரியங்களை செய்பவர்கள்தான் உண்மையிலேயே மாபெரும் மனிதர்கள். எப்போதாவது நீங்கள் செய்யும் அல்லது செய்த காரியத்திற்காக இவ்வுலகம் உங்களை நினைவில் வைத்திருக்கப் போவதில்லை. எல்லா நேரங்களிலும் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதற்காகவும் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்காகவும் தான் நீங்கள் நினைவு கூறப்படுவீர்கள். நீங்கள் ஆசைப்படுவதை நீங்கள் அடைவதில்லை, உங்களுக்கு தகுதியானவற்றை மட்டும்தான் அடைகிறீர்கள் என்பது கடவுள் வகுத்த விதி. நம் விதி இப்படி இருக்கட்டும். சுய ஊக்குவிப்புடன் கூடிய தொடர்ச்சியான முயற்சியின் மூலம் வாழ்வில் சிறந்தவற்றை மட்டுமே பெற நான் தகுதி வாய்ந்தவன் என்பதை நான் உறுதி செய்வேன். நன்றி.